சுவாமியே சரணம் அய்யப்பா. ஐயப்பனுடைய திருவிளையாடல்களை பற்றியும் ஐயப்பன் என்னுடைய வாழ்க்கையில் நடத்திய பல்வேறு விதமான நிகழ்வுகளை பற்றியும், எனக்கு வந்து ஐயப்பனுடைய அருள் எப்படி கிடைச்சிது, இன்னைக்கு எந்த அளவுக்கு நான் என்னை ஐயப்பன் உயர்த்தியிருக்கிறாரு, எந்த நிலைமையிலேருந்து உயர்த்தியிருக்கிறாரு அப்படிங்கக்கூடிய பல நிகழ்வுகளை பற்றியும் ஒரு தொகுப்பாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவங்கள் பற்றி உங்கள் கூட பகிர்ந்து கொள்வது பெருமை கொள்கிறேன். இதை ஒளிபரப்புற முக்கிய காரணம் வந்து உண்மையாக ஐயப்பனை நம்பினவங்களுக்கு எளிமையான தெய்வம், அவருடைய கடாட்சம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க்கையில் பலவிதமான நல்ல நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் உண்மையாக கும்பிடணும், ஐயப்பனை சோதிக்கக்கூடாது. நீங்கள் விளையாட்டாக செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் கூட உங்களை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்கும். அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பக்தியான ஒரு நிகழ்வு கூட உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இது வந்து ஐயப்பனுடைய அருள் எப்படி எனக்கு கிடைச்சிது அப்படிங்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி மட்டும் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறேன். சுவாமி சரணம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம சேனல் எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோவோட முக்கியமான குறிக்கோளே ஐயப்பன் நடமாடும் தெய்வம், வாழ்க்கையில் எப்படிலாம் விளையாடுவார், ஐயப்பனை கும்பிட்றதுக்கு நிறைய பணம் வேணுமா, கன்னி பூஜைக்கு எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றிலாம் இந்த க வீடியோவில் சொல்கிறேன். கேட்டு ஐயப்பன் அருள் பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணம் அய்யப்பா. சுவாமியே சரணம் அய்யப்பா. எங்குருநாதனே சரணம் அய்யப்பா. எல்லாம் அறிந்தவரே சரணம் அய்யப்பா. ஐயப்பன்மார்களுக்கும் சுவாமிமார்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஐயப்பன் அருளால் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேல் சபரிமலை செல்லக்கூடிய பாக்கியத்தை ஐயன் எனக்கு அருளியுள்ளார். அந்த ஐயப்பனுக்கு பாத நமஸ்காரம் செய்து என்னுடைய வாழ்வில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகள், ஐயனின் திருவிளையாடல்கள் என்று கூறலாம், அதை பற்றிய ஒரு நிகழ்வினை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன். ஐயப்பனுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயப்பனுக்கு வந்து வெறும் சரணம் மட்டும் போதும். ஆடம்பரமோ படோடபமோ ரொம்ப செலவெல்லாம் பண்ணி சாமி கும்பிடணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் எல்லாம் இல்லை. கடுமையான விரதம் இருக்க வேண்டிய ஒரு தெய்வம், ஆனால் எளிமையான தெய்வம். அவரை வணங்கினவங்களை, பதினெட்டு படி ஏறினவங்களை அவர் என்றைக்குமே கீழே இறக்குனதா சரித்திரமே கிடையாது.
எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த அதற்கு ஒரு முழு உதாரணமாக என்னையே எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் என்னுடைய ஐயப்ப தரிசனம் ஐயப்பன் அருளால் ஆரம்பிக்கப்பட்டது. முத வருஷம் கன்னிச்சாமியாக நான் ஐயப்பன் அருளோட மலை ஏறினேன். அப்போ நான் வந்து ஐஓபியில் கூத்தாநல்லூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். லட்சுமாங்குடிங்கிற ஒரு ஊர்லேருந்து கன்னிச்சாமியாக முத வருஷம் போனோம். அந்த ஊரில் வந்து மலைக்கு போகிறதுங்கிறது வந்து அப்போல்லாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். அதில் வந்து அந்த நாங்கள் போகக்கூடிய குரூப்பில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து மர வேலை செய்யக்கூடிய இவங்க தொழிலாளர்கள் சுவாமிகள் தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வேலையெல்லாம் முடிச்சு வரப்போ நைட்டு எப்படியும் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அவங்க பூஜையே ஆரம்பிப்பாங்க. அவங்க பூஜையெல்லாம் கிட்டத்தட்ட காலையில் அதிகாலையில் ரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். அப்படிப்பட்ட ஐயப்பமார்களுடன் சபரிமலைக்கு செல்லக்கூடிய கன்னி சுவாமியாக செல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கு ஐயப்பன் அருளினார். அப்போ முத வருஷம் மலைக்கு போனோம் அப்படின்ன உடனே வழக்கம் போல் நானும் சுவாமியை என்னால் எனக்கு தெரிஞ்ச வகையில் சுவாமியை கும்பிட்டுட்டு விரதம் இருந்தேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயப்ப விரதம் இருக்கிறது நம்ம எந்த அளவுக்கு விரதம் இருக்கோங்கிறத விட நம்முடைய மாளிகைபுரங்கள், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அதில் எப்படி ஈடுபாடோடு இருக்கிறாங்க, அதிலும் குறிப்பாக மாளிகைபுரம் வந்து எப்படி இருக்காங்கக்கூடிய ஒரு நிலையை பொறுத்தா நமக்கு அவங்களுடைய சக்தி கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப அதிகம். என்னுடைய மாளிகைபுரத்தினுடைய முழு ஒத்துழைப்பினாலையும் என்னை விட அதிகமான ஈடுபாடு அவளுக்கு இருந்ததுனாலேயும் தான் என்னை ஐயப்பன் ஆட்கொண்டார்னு நான் நிச்சயமாக சத்தியமாக நம்புகிறேன். அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கன்னி சுவாமியாக நான் மாலை போட்டப்போ ஒரு பிராமின் சாமி ஒருத்தரும் இன்னொரு பிராமின் சாமி, அவர் வந்து ஒரு லாட்ரி சீட்டு விற்கிறவர். அந்த காலத்துலலாம் லாட்ரி சீட்டு, தமிழ்நாடு லாட்ரி சீட்டு, எல்லா நாட்டுடைய லாட்ரி சீட்டு விற்பாங்க, கேரளா தமிழ்நாடு அப்படின்ட்டு. அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி சீட்டு விற்றாருன்னா அவருக்கு ஒரு பத்து காசு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த பத்து காசை வச்சு தான் அவர் அந்த குடும்பத்தை நடத்துறாரு. அவ்வளோ ஏழ்மையான ஒரு சாமி. அந்த சாமி வந்து நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்போ ஒரு நாள், சாமி எங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணணும் சாமி, ஐயப்ப பூஜை பண்ணணும், கன்னி பூஜை பண்ணணும், எனக்கு வந்து வசதியெல்லாம் கிடையாது சாமி, நீங்கள் தான் சாமி வந்து எப்படியா நடத்தணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சாமி அந்த அளவுக்குலாம் எனக்கு சக்தி தகுதியெல்லாம் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு சாமி தான், அதுவும் இப்போதான் கன்னிசாமி, அதனால என்ன சாமி இப்படி சொல்றீங்க அப்படின்னா. இல்லை சாமி எனக்கு தெரியும், ஐயப்பா உங்க கூட இருக்கிறாரு, கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுங்க சாமி அப்படின்னாங்க. அப்போது சரி ஐயப்பா இது உன்னுடைய விளையாட்டு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆனால் என்னால் செலவெல்லாம் பண்ண முடியாது சாமி அப்படின்னாங்க. அப்போ வந்து ஐயப்பன் உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து காசு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பத்து காசு ஆ இருக்கு சாமி அப்படின்ன உடனே, சரி கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சம் பூ மட்டும் வாங்கிக்கோங்க சாமி அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணார், அப்போல்லாம் விலைவாசி கம்மி, அதனால அவர் என்ன பண்ணார், அதுக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டில் வச்சுருந்தார். என்ன பூஜைக்கு கூப்பிட்டார். அந்த வீட்டில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அம்மா, அந்த சாமியோட அம்மா வந்து ரொம்ப மடிசார் மடியாக இருப்பாங்க. மடியாக இருப்பாங்கன்னா ரொம்ப ஒரு கலாச்சாரத்தில் உள்ளவங்க, பழைய மயிலே உள்ளவங்க. அவங்க பையனை கூட தொட மாட்டாங்க, அந்த அளவு ஒரு மடியாக உள்ள ஒரு சுவாமி. சரின்னு அவங்க வீட்டில் போய் நாங்கள், நான் என்னுடைய ஐயப்பனுடைய எடுத்துகிட்டு போய் இங்கே பூஜை பண்ணோம். அந்த ஒரு பூவை மட்டும் ஒரு பதினெட்டு படி மே அந்த படத்து மேலே வச்சு சுவாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு வழக்கம் போல் சரணங்கள்லாம் சொல்லி முடிச்சுட்டு பாட்டெலாம் பாடிட்டு முடிச்சுட்டு, சரி சாமி நாங்கள் போயிட்டு வரோம் சாமி அப்படின்னு கடைசியில் அந்த பன்னெண்டாம் படி பாடுறப்போ ஐயப்பன் மேலேருந்து அந்த பூ கீழே விழுந்து இந்த தட்டில் இருக்கக்கூடிய தீபாராதனை இருக்கு இல்லையா, அந்த தீபாராதனையை அணைச்சிது. அதை பார்த்த உடனே அப்படி ஒரு ஆனந்தம், ஐயப்பன் பூ போட்டாரு, அவங்க பூஜையை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ட்டு ஒரு மன சந்தோஷம். அந்த சாமிக்கு கண்ணில் தண்ணீராக வருது. சரி சாமி இப்போ நாங்கள் போயிட்டு வரோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே விறுவிறுன்னு பின்னாடி பார்க்குற அந்த சாமி ஓடி வர்றாரு. சாமி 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 அப்படின்னு. என்ன சாமி அப்படின்னோடனே, இல்லை சாமி எங்கள் அம்மா சாமி உங்களை உடனே கூப்பிட்டாங்க அப்படின்னாச்சு. என்ன சாமி அப்படின்னு சொல்லி திருப்பி போனால், என்னம்மா என்ன சாமி அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஐயப்பன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறாரு, நான் பிரத்யட்சமாக பார்த்தேன் சாமி, உங்கள் கூட ஐயப்பன் இருக்கார் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாமி என்ன நமஸ்காரம் பண்ணாங்க. என்னன்னா ஐயப்பனை நமஸ்காரம் பண்ணாங்க. இது எதுக்கு சொல்ல வர இந்த நிகழ்வு அப்படின்னா, ஐயப்பனுக்கு எளிமை தான் முக்கியம், அதே நேரத்தில் ஆத்மார்த்தமான பக்தி. நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சாமி கும்பிடணும், ஐம்பது பாட்டு பாடணும், நூறு பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுனால இல்லை, ஒரு வினாடி அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் ஐயப்பன் முன்னாடி உட்கார்ந்து சரணா சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் அவர் எல்லா விதமான நலன்களும் பலன்களும் தருவாருங்கிறதுல இது ஒரு சின்ன உதாரணம். இது போல் நிறைய நிகழ்வுகள் ஐயப்பன் என்னை ஆட்கொண்டு நடத்தியிருக்கிறாரு. அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகள் உங்களுக்கு சொல்கிறதுல நான் பெருமை கொள்கிறேன். இந்த நிகழ்வை நான் எதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன்னா, இந்த காலத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல விதமான செய்திகள்லாம் நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. ஆனால் கண்கண்ட தெய்வம் ஐயப்பன், எளிமையான தெய்வம் ஐயப்பன், நிச்சயமாக நம்மளவரை கைவிட மாட்டார், படிப்படியாக உயர்த்துவார் அப்படிங்கக்கூடிய ஒரு உண்மை என எல்லாருக்கும் புரிய வைக்கணும். முக்கியமாக அவங்கவுங்க சுவாமிகள்லாம் மலைக்கு போகும்போது இல்லை அவங்க பஜனை நடக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஐயப்பனுடைய மகிமைகளை நேரடியாக சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் ஐயப்பமார்கள் சுவாமிமார்களும் உண்மையான பக்தியோட விரதத்தோட ஐயப்பனை கும்பிடுவாங்கன்னு நம்பலாம். அந்த பலன் அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சேரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வு, கன்னிச்சாமியை நான் ஆரம்பித்த ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் தான் உங்களை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த வருஷமே தொடர்ந்து மலைக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது, மாலையை கழட்டாமல். அப்படி போனால் என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியுடன் இந்த நிகழ்வினை முடிக்கிற முடிக்கிறேன். இந்த நிகழ்வினை பற்றிய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் எழுதி அனுப்புங்க. அனைவருக்கும் ஐயப்பனுடைய அருளும் ஐயப்பனுடைய கருணையும் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறேன். சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் வாணிந்தடைக்கால் என்ற ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுரான சுத்தர இறையப்ப சுவாமியே சரணமையப்பா.